Hello friends, welcome back to my channel. காலையில் பெஞ்ச மழை இன்னும் பெஞ்சுனே தான் இருக்குது. நின்ன பாட ஆளை காணோம். இங்கே பாருங்க, இதில் துணியும் துவைச்சி காய வைக்க முடியாது, காரும் கழுவ முடியாது, வெளியே நடந்து போக கூட முடியல. என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது தான் மழை பெஞ்சா நம்ம என்ன பண்ணுவோம்?
சிகரெட்டை போடுவோம் வாயா, சிகரெட்டை போட எல்லாம் சரியாயிருமியா, அதெல்லாம் யோசிக்க தோணாதியா. போடுவோம் வாங்க பாவா, அப்பதான் நல்லா இருக்கும். ஏத்தி விட்டு செவ்வுன்னு ஆகும்யா. வாயா வாங்க பாவா, சிகரெட்டை போடுவோம் வாங்க பாவா.
நீ போ, நீ போயா.
அது நீங்கள். ஆனால் டிரைவருங்க அழகாக ஒரு டீ தான் குடிப்பாங்க. அதேமாரி டீ தான் குடிக்க போகிறோம்.
அண்ணே 4 டீ மட்டுண்ணே.
எப்பயும் குடிக்கிற ஏலக்காய் ஃப்ளேவர் டீ ஒரு டீ ஒன்று போட்டு குடிப்போம் நல்லா காலையில். அப்போ தான் கொஞ்சம் இந்த மழைக்கு நல்லாயிருக்கும். எல்லாமே ரெடியாக இருக்குது. சர்க்கரை கொஞ்சமாக சர்க்கரை, அப்புறம் ஐயோ சூடு, அப்புறம் அந்த பவுட்ரு. இதில் இப்போ என்னென்னா ஒரு சின்ன ஒரு 2 பீஸ் குங்குமப்பூ போட்டு குடிக்க போகிறோம். எப்படி மணமாக இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு போதும். இப்போ அதில் சுடு தண்ணி பண்ணிக்கலாம். டீ ரெடி ஆயிடுச்சு. அந்த குங்குமப்பூ மணம் அப்படியே ஆளே தூக்குது. ஆஹா, ரொம்ப விலை உயர்ந்த குங்குமப்பூ. இதெல்லாம் கனவுலோட நினச்சிருக்க மாட்டேன் இதுமாரிலாம் குங்குமப்பூ போட்டுலாம் ஒரு டீ குடிப்பேன் அப்படின்னு. நல்லா தரமாக இருக்குது. இது கூட கொஞ்சம் ஸ்நாக்ஸ் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் ஸ்நாக்ஸ் இல்லை, அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நிம்மதியாக டீ குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுப்போம். மதியம் ஸ்கூல் டியூட்டிக்கு தான் வெளியே போகிற மாதிரி இருக்கும். அப்போ வெளியே போகலாம். நேற்று ஓனர் ஃபேமிலி, இன்றைக்கி நான் என்னென்னு பார்க்குறீங்களா? நேற்று மக்தபா போயிட்டு ஓனர் ஃபேமிலிக்கு ஃபோன் பண்ணேன், யாருக்கும் ஃபோனு ரீச் ஆகல, ஃபோன் எடுக்கலை. இன்றைக்கி மேடம் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, என் ஃபோனு ரீச் ஆகலை, என் ஃபோன் எடுக்கலை.
முதுகுல குத்திட்டு இல்ல, முதுகுல குத்திட்டு இல்ல.
இல்ல கோபி தப்பா நினைச்சுக்கிட்டேன். சின்ன.
4-5 முறை ஃபோன் பண்ணியிருக்காங்க, எனக்கு ஃபோன் வந்ததே தெரியல. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணும்போது தான் ஃபோன் எடுத்து சொன்னேன். இதுமாரி எங்கேன்னு கேட்டாங்க. வீட்டில் தான் இருக்கிறேன் அப்படின்னா. வண்டி ஸ்டார்ட் பண்ணு, ஒன்று 4 முறை ஃபோன் பண்ணால் உனக்கு ஃபோனு ரீச் ஆகலை அப்படின்னாங்க. இல்லை இல்லை ரூமில் தான் இருக்கேன்னு. சரி வண்டி ஸ்டார்ட் பண்ணுன்னாங்க. முன்னாடியே ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. மணி எப்பயுமே 1 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண சொல்லுவாங்க. இல்லை எங்கன்னா முன்னாடி போகிறதா இருந்தால் அந்த 12:15 12:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண சொல்லுவாங்க. இது 12:45 ஸ்டார்ட் பண்ண சொன்னாங்க.
எங்கே போக சொல்கிறாங்கன்னு தெரியல. அப்புறம் கொஞ்சம் தூரம் வரும்போது எங்கேன்னு கேட்டேன். மதர்சா தான் போ அப்படின்னாங்க, ஸ்கூல் தான் போ அப்படின்னாங்க. இப்போ ஸ்கூல் தான் இட்டுன்னு வந்து விட்டுருக்கேன். பெரிய பையன் இட்டுன்னு வர போகல, இங்கே வெயிட் பண்ண அப்படின்ட்டாங்க. என்னன்னு தெரியல. ஏதோ பேக் வர பின்னாடி எடுத்துன்னு வந்திருக்காங்க, ஏதோ துணி இருக்குது. அது யாரா டெய்லர் கடைக்கு போக சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல, எதுவும் சொல்லலை. சப்போஸ் பசங்களை இட்டுன்னு போய் வீட்டில் விட்டுட்டு தான் டெய்லர் கடைக்கு போக சொல்லுவாங்கன்னு என்னோடய கருத்து. இன்றைக்கி கொஞ்சம் வானம் திறந்து திறந்து மூடுது, பட் இருந்தாலும் மழை வந்துன்னு தான் இருக்குது. பார்ப்போம். இப்படியே கால நிலவரம் போச்சுன்னா உடம்பே ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மழை விடாமல் பெஞ்சுன்னு இருக்கிறதால உடம்புல சில மாற்றங்கள்லாம் நடக்கும். அது என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும்.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
பையனுக்கு காலில் ஃப்ராக்சர், பொண்ணுக்கு கையில் ஃப்ராக்சர். அந்த பேக்கெல்லாம் எடுத்துன்னு வர முடியாது. நேற்று வீடியோல சொல்லியிருப்பேன் நான், பையனுக்கு இதுமாதிரி காலில் அடிபட்டுச்சு போல் தெரியுது, ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு வந்துக்கிறாங்க அப்படின்னு. காலில் கட்டு போட்டு கொஞ்சம் நொண்டி நொண்டி தான் வந்துன்னு இருக்கான். நம்ம போய் அந்த பேக் வாங்கின்னு வரோம், பசங்களோட ஸ்கூல் பேக்கு.
ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
மழை வருதுன்னு எல்லா பசங்களையும் சீக்கிரமாக எட்டுன்னு வந்துட்டாங்க பர்மிஷன் கேட்டுன்னு. குளிருது. சுட சுட எதனா சிக்கன் 65 கொடுத்தாங்கன்னா நல்லா தான் இருக்கும். கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. சிக்கன் மானவரையே இருக்கும், ஆனால் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு தர மாட்டாங்க. Same rice same chicken, everyday same ஃபுட்டே கம்மி. போய் சாப்பாடு கொடுத்தா சாப்பிடுவோம்.
சொன்னதெல்லாம் விட்டுருவேன். இப்போ ஒண்ணு பண்ணி அது என்னது இது?
குளிருது. சுட சுட
நகைச்சுவை, சிறு நகைச்சுவை பண்ணு.
இந்த சிறிய நகைச்சுவைக்கே உன்னை பெருசா பொழக்கலாம் இருக்கேன்.
கயாத் அனுப்பி விட்டாங்க. கயாத்னா ஒன்றும் இல்லை, டெய்லர் கடைக்கு பையனோட துணி ஃபஸ்ட்டு வாங்கின்னு வந்தேன் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன். 2 மாதம் ஆகிட்டு இருக்கும். அதான் ஏதோ மாற்றி தைக்கணும் அப்படின்னு கயாத் போயிட்டு ஃபோன் பண்ணு குமார் அப்படின்ட்டாங்க மேடம். போயிட்டு ஃபோன் பண்ணுவோம். துணி டெய்லர் கடையில் கொடுத்துட்டேன். அந்த அண்ணன் என்ன சொன்னார்னா, தால் பில்லில் சா திசா அப்படின்னாரு. அப்படின்னா நைட்டு 9 மணிக்கு வா, துணி ரெடி ஆகிடும் அப்படின்னாரு. சரி, மேடத்துக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், 9 மணிக்கு ரெடி ஆகிடுமா மாமா அப்படின்னு. சரி, தைமா மக்தபா போ அப்படின்ட்டாங்க. இப்போ தைமா மக்தபா தான் வந்திருக்கேன். போய் ஃபோன் பண்ணி கொடுத்து அவங்க என்ன பிரிண்ட் வாங்கினார் சொல்கிறாங்களோ அதை வாங்கிட்டு போய் வீட்டில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் 9 மணிக்கு போய் துணி வாங்கின்னு வர வேண்டியது தான். இப்போ போய் ஃபோன் பண்ணி கொடுப்போம் மேடத்துக்கு மக்தபா. இந்த மழையில கூட ரெஸ்ட் எடுக்காமல் இட்டுன்னு போய் எங்கெங்கேயோ சுற்ற வச்சுட்டுன்னு வராங்க. அப்படியே போய் சுற்றிட்டு பையனோட துணியும் வாங்கின்னு வந்துட்டேன், டெய்லர் கடையில் கொடுத்தது. அப்புறம் வீட்டுக்கு வந்தோன்னே மாமா பான்சின் மாஃபி மாமா அப்படின்னு, பெட்ரோல் காலி ஆயிடுச்சு. பெட்ரோல் வந்து இங்கே வந்து பான்சின் அப்படின்னுவாங்க. அப்புறம் பாபா பத்தா கமாக் அப்படின்னாங்க. மொஜித் மாமாண்ணா அப்படின்னு. சரி போய் வண்டிக்கு பெட்ரோல் போட்டுன்னு வந்துரு அப்படின்னாங்க. அப்புறம் வண்டிக்கு பெட்ரோல் போட்டுன்னு வந்தேன்.
இப்போ தான் அப்படியே வெயிட்டிங்கில் இருக்கிறேன். போய் சாப்பிட்ணும். போய் சாப்பிட்லான்னு பார்த்தா அந்த டிரைவர் உட்காந்து சாப்பிட்டுன்னு இருக்கார் வழியில். சாப்பிட்டு வந்த பிறகு தான் சாப்பிட்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு டிரைவரோட லைஃப்பை பற்றி தெரிஞ்சுக்குங்க. Thank you.